அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சபரிமலை ஐயப்பன் கோவிலை பற்றி தான். சபரிமலைக்கு மாலை அணிவித்து செல்லக்கூடிய பக்தர்கள் பார்த்தோம்னா நாடு எங்கிலும் இருக்காங்க. அப்படி அவர் சபரிமலை ஐயப்பனை இந்த மாதம் பங்குனி மாதத்தில் கொண்டாடப்படுகின்ற விழாக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். சபரிமலை ஐயப்பனை எப்படி விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் என்பதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நம்ம சேனலை பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போல போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறுமே பங்குனி உத்திர ஆராட்டு திருவிழா 10 நாட்களாக நடைபெறுங்க. இந்த ஆண்டுக்கான திருவிழாயொட்டி தான் வருகிற 1ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுதுங்க. 2ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தந்திரி கண்டாரு ஜி ராஜ்வாரரு கொடியை ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைக்க இருக்கிறாரு. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடத்தப்படுது. விழா நாட்களில் தினமுமே வழக்கமான பூஜை வழிபாடுகளுடன் உற்சவ பலி சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஏப்ரல் 10ஆம் தேதி இரவு 9 மணிக்கு தான் சரம்குத்தியில பள்ளிவேட்டை நடத்தப்படுது. விழாவில் இறுதி நாளான 11ஆம் தேதி பகலில் 11 மணிக்கு பம்பை ஆற்றில் ஐயப்பனுக்கு ஆராட்டு நடைபெறுதாங்க. தொடர்ந்து மாலை பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு கொடி இறக்கப்பட்டு 10 நாள் திருவிழா நிறைவு பெற இருக்குது. சித்திரை மாத பூஜையும் விஷ பண்டிகையும் முன்னிட்டு தான் 18ஆம் தேதி வரையுமே சபரிமலையில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுது. விஷ பண்டிகை பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி கொண்டாடப்படுது. சபரிமலையில் கடந்த மாத பூஜையின் போது பக்தர்கள் 18ஆம் படி ஏறி வந்தவுடனே நேரடியாக சாமி தரிசனத்தை அனுமதித்திருக்காங்க. இனி வரும் பூஜை நாட்களும் பக்தர்கள் நேரடியாகவே சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்களாம். கூட்டம் மிகுதியான நாட்களில் தான் பெண்கள், குழந்தைகள், முதியோர், மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக மற்றவர்கள் மேம்பாலம் வழியாக தான் சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்க. ஆன்லைன் முன்பதிவு நடைபெறும் வருவதாகவும் திருவிதாங்கூர் தேவஸ்தான தலைவருமாக பிரசாந்த் தெரிவித்திருக்காரு. ஐயப்பனுடைய அருளை பல அருள்பவனாக நாம் சொல்லலாம். புலியை வாகனமாக கொண்டிருக்கிறார். தவ கோலத்துல சபரிமலையில அமர்ந்து அருள் பாலித்து வருகிறார். அருள்கடலாக இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன். மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவன் தான் ஐயப்பன். ஐயப்பனுடைய வரலாறை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்திருக்காரு. அந்த சமயத்துல தான் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாளாம். அவர்களுக்கு உதவ சிவனுக்குமே விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்கள் தான் ஐயப்பனும். விஷ்ணு மோகினியாக மாற சிவன் பார்த்தோம்னா மோகினிக்கு விஷ்ணுவுக்கு ஐயப்பன் பிறந்திருக்காரு. குழந்தையாக பிறந்த ஐயப்பனையே மரத்திற்கு அடியில விட்டு விட்டு சென்று விட்டனர் ஹரியும் விஷ்ணுவும். தேவ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா?
பக்திமானான பந்தள மகாராஜாவும் பிள்ளை இல்லாம குறையை தீர்க்கதான் பரமாத்மனும் பரம்பொருளாகவும் குழந்தையை அங்கே விட்டு சென்றிருக்காங்களாம். வேட்டைக்கு வந்த பந்தள மன்னனும் குழந்தையுடைய அழுக்குரல் கேட்டதுமே எங்கு குழந்தை அழுதுன்னு பதை பதைத்து தேடியிருக்காரு. ஜொலிக்கும் தேஜசுடன் குழந்தை ஐயப்பனை கண்டிருக்காங்க. ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கதான் இந்த குழந்தையை இங்கு இருக்கிறதா என மகிழ்ந்து அந்த குலையை அரண்மனைக்கு எடுத்து கொண்டு சென்றிருக்காரு. அரசியும் மண்டிலா மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. இருவருமே இறைவனுக்கு நன்றி செலுத்தினாங்க. குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி நின்றாங்க. ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைன்னு கூறியிருக்காரு. கழுத்துல மணியுடன் பிறந்ததால தான் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அரசனும் அரசியுமே அடைந்த ஆனந்திற்கு அளவில்லைன்னே சொல்லலாம். மணிகண்டன் வந்த நேரம் தான் நமக்கு குழந்தை பிறந்ததுன்னு ஆனந்தம் அடைந்திருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்குமே நான் மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லதான். ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனா அவனையே தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்குறீங்க. அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பு இருக்குதுன்னு உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு பெயரோ எப்படி அரசனாவது என அரசியல் மனதுல நஞ்சை கலந்திருக்காங்க சிலருமே. தீய போதனைகளாலும் அரசியும் மனம் மாறியிருந்தாங்க. தன் வயிற்று வலியால அவதிப்படுவதாக பொய்யுரைத்து அரசை வைத்தியரை அணுகியிருக்காங்க. புலிப்பால் குடித்தால் மட்டும்தான் வயிற்று வலி தீருன்னு கூற வைத்தார்க்கா. ஐயப்பன் அறிய மாட்டான உண்மையே தைக்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டிருக்காரு. வழியில அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தானாம். வில்லெடுத்தான் வில்லறி வீரன் வதம் செய்தான் மகிஷியே. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றதுன்னு சொல்லலாம். தேவர்கள் பூமாரி பொழிந்திருக்காங்க. இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல ஏறி நாடு சென்றிருக்காரு ஐயப்பனும். புலி மேல வந்த மணிகண்டனை கண்டு பதறி போனாங்க அரசையுமே. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திரும்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறு செய்து அருள் வழங்கியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால தான் தான் சபரிமலை தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டும்னா அங்கு வருமாறு கூறி சபரிமலையில 18 படிகளுக்கு மேல தவ கோலத்துல அமர்ந்து அருள் பாலித்து வர்றார் ஐயப்பனும். நாம ஐயப்ப கோயிலுக்கு போனோம்னா அங்கு தவ கோலத்துல காணலாம். ஐயப்பனுடைய இரு கால்கள்ல துண்டு கட்டப்பட்டு இருப்பதை பார்த்திருப்பீங்க. அதற்கு ஒரு காரணமும் சொல்லியிருக்காங்க. ஐயப்பனை காண பந்தாள மகாராஜா ஒரு முறை வந்தபோதுதான் ஐயப்பன் வந்து தந்தை என்ற காரணத்தால ஏல முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாதுன்னோ என்பதற்காக தான் தன் தோலை போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தையே ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது தான் அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பனின் காலை சுற்றி கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. உற்று நோக்கினீங்கன்னா ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல தான் தோன்றும். இனி கோவில் செல்லும் முறை பற்றியும் சன்னிதானத்துல திறந்திருக்கும் காலம் பற்றியும் நாம தெரிஞ்சுக்கலாம்.
மற்ற கோவில்களை போல இல்லைங்க இந்த சபரிமலை ஐயப்பன் கோவில். வருடம் முழுவதுமே திறந்திருக்க இருக்காது. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை 5 மணிக்கு கோயில நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் 5வது நாளே நடை சாத்தப்படுதுங்க. ஆண்டுதோறுமே நடைபெறும் மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் மட்டும் விசேஷமாக இந்த கோயிலில் நடத்தப்படுது. அணிந்து விரதமிருந்து சபரிமலைக்கு செல்லும்போது என்னென்ன விஷயங்களும் விரத முறைகளை பின்பற்றணும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சபரிமலை செல்ல விரும்புவங்க கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது 19ஆம் தேதிக்குள்ளதான் ஒரு நாளில் மாலை அணியணும். கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தால் நாள் பார்க்க வேணாம். அதற்கு பின்னாடி அணிபவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல நாள் பார்த்து மாலை அணிந்துக்கோங்க. இப்படி இருந்தாலுமே குறைந்தது 41 நாட்கள் விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். மாலை பார்த்தோம்னா துளசி மணி 108 கொண்டதாகவோ இல்லை உத்திராட்ச மணி 54 உள்ளதாகவோ வாங்கி அதை ஐயப்பன் திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையும் இணைத்து அணிந்துக்கோங்க. தாய் தந்தையினுடைய நல்லாசையுடனும் குருசாமி ஒருவருடைய கையால் ஆலயத்தில் பூஜை செய்து மாலையை அணிந்துக்கணும். குருசாமி கிடைக்கலைன்னா கோயில் சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடத்தில் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனை குருவாகவே நினைத்து மாலையை தரிசித்து கொள்ளலாங்க. எதுவுமே முடியலைன்னாலும் கடவுளின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களது கையால மாலையை அணிந்துக்கோங்க. இவ்வாறு மாலை அணிந்த பின்பு கோபதாபம், குரோதம், விரோதம் கொள்ளாதீங்க. ஆண்டை அயலாருடன் விரோதம் இருக்காது. சிநேகம் பாராட்டி பணிவுடன் நடந்துக்கோங்க. இயற்கையின் படைப்புகள் எல்லாவற்றையுமே இறைவனின் சொரூபமாக நீங்க பார்க்கணும். காலையில சூரிய உதயத்துக்கு முன்பும் மாலையில பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல நீராடி கோவில்களிலோ வீடுகளிலோ ஐயப்பனை மனதார நினைத்து சரணங்களை கூறி வணங்கணும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட்டை அணிய வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக கடைபிடிக்கணும். மாலையை எக்காரணம் கொண்டு கலற்றாதீங்க. இரத்த சம்பந்தம் உள்ளவங்க மரணம் ஏற்பட்டாலோ குருசாமியிடம் சென்று மாலையை கலற்றிய பிறகு துக்கத்தில் கலந்துக்கோங்க. ஏதாவது ஒரு காரணத்தால மாலையை கலற்ற நேர்ந்துச்சுன்னா அந்த ஆண்டு சபரிமலை செல்லாதீங்க. மது, மாமிசம், புகைப்பிடித்தலை விட்டுவிடுங்க. மாலை அணிந்த பக்தருடைய வீட்டில் சாப்பிடலாம். மற்றவர்கள் வீட்டில் பால் பழம் சாப்பிடுங்க. வீட்டு பெண்களுக்கு மாலை அணிந்த காலத்துல மாதவிடாய் ஏற்பட்டால் 7 நாட்கள் கழித்த பின்னர் தான் அவர்கள் சமைத்த உணவை நீங்க சாப்பிடணும். காலணிகளை பயன்படுத்தாதீங்க. பயணத்தின் புறப்படும் போது யாரிடமும் போய் வரேன்னு சொல்லக்கூடாது. பம்பை நதியில நீராடும் பொழுது மறைந்த நமது முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு ஈமக்கடன் செய்து நீராடாதீங்க. யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதுமே ஐயப்பனுடைய அருள் பிரசாத கட்டினையெல்லாம் ஏந்தியபடியே வீட்டு வாயில் படியில விடலை தேங்காயை அடித்து வீட்டில நுழையணும். வீட்டுல பூஜை அறையில பூஜை செய்து கட்டினை பிரித்து தான் பிரசாதங்களை விநியோகம் செய்யணுங்க.
யாத்திரை இனிய முறையில் நிறைவுற்ற பின்னர் தான் குருநாதரோ அல்ல தாயார் மூலம் மாலை கழற்றும் போது சொல்லும் மந்திரத்தை கூறி மாலையை கழற்றி விடுங்க. சந்தனத்தில் நனைத்து ஐயப்பனின் திருவுருவப் படத்திற்கு முன்னால் வைத்து வீட்டில் தீபாராதனை காட்டி விரதத்தை முடித்து கொள்ளலாம். வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, பங்குனி மாதத்தில் ஐயப்பா கோவிலில் நடைபெற இருக்கின்ற விழாவை நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். ஐயப்பனுக்கு மாலை அணியும் போது எப்படி நாம் பின்பற்றி விரதம் இருக்கணும் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.